Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க நடேசன் வந்துட்டு வீட்டில் இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் வருது. ஹலோ, யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இன்ஸ்பெக்டர் பேசுறேன் அப்படின்னு சொல்லவும், இன்ஸ்பெக்டரா சார் சொல்லுங்க சார், என்ன விஷயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், நீங்க நடேசன் தானா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. ஆமா சார், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கவும், உடனே கிளம்பி பூந்தமல்லி ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரை பார்த்தா ஃபோனை வச்சிடுறாரு. சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் கட் ஆயிருது. பூந்தமல்லி ஸ்டேஷனுக்கா, இவனுங்க யாரும் ஸ்டேஷன்ல இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வீட்டுக்குள்ள எந்திரிச்சு வந்து பாக்குறாரு. உள்ள சேரன், பல்லவன், பாண்டியன் இருக்காங்க. சோழனை மட்டும் காணோம். டேய் சேரா, சோழனை எங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், அவன் நிலா கூட வெளியே போயிருக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், நிலா கூட வெளியே போயிருக்கானா, அப்ப எந்த தப்பு தண்டாவும் பண்ண மாட்டான், பிறகு எதுக்கு நம்மளை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, என்னவா இருக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை எடுத்துட்டு நடேசன் கிளம்பி பூந்தமல்லி ஸ்டேஷன் போய் பார்க்கறாரு. அங்க போய் பார்த்தா யாரு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. உடனே வெளியில இருக்கிற கான்ஸ்டபிள் கிட்ட என்ன ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, உள்ள போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் சொல்லிடுறாரு. உடனே நடேசன் ஸ்டேஷனுக்குள்ள போய் இன்ஸ்பெக்டரை பார்க்கறாரு. சார், நான் தான் நடேசன், எனக்கு இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு இங்க வர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கையை காட்டுறாரு. உடனே நடேசன் திரும்பி பார்க்கறாரு. அங்க பார்த்தா பல்லவனோட அம்மா உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே நடேசனுக்கு ஒண்ணுமே ஓடல, கையும் ஓடல காலும் ஓடல, அதிர்ச்சியில அப்படியே நின்னுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பல்லவனோட அம்மாவை பார்த்தா அழுதுகிட்டே ஓடி வந்து நடேசனை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க நடேசனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மறுபடியும் கேட்கவும் நடேசன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாரு. சொல்லுங்க, உங்களை தான் கேட்கிறேன், இவங்களை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சத்தமா கேட்கவும் இங்க பார்த்தா பல்லவனோட அம்மா நடேசனை கையை பிடிச்சி அழுதுகிட்டே இருக்காங்க.
உடனே நடேசன் வந்துட்டு, தெரியும் சார், எதுக்கு இவங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா சார் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் திக்கி திணறி கேட்குறாரு. உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, இந்த அம்மா வளசரவாக்கத்துல ஒரு வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க, இப்ப அந்த வீட்டில் நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்காக இந்த அம்மாவை நாங்க கூப்பிட்டு விசாரிக்கும் போது சென்னையில இருக்கிறவங்க யாரையாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப உங்க பேரையும் உங்க ஃபோன் நம்பர் உங்க வீட்டு அட்ரஸ் எல்லாமே கொடுத்தாங்க, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லவும் உடனே நடேசன் வந்துட்டு, இல்லை சார், இவங்க அப்படிப்பட்டவங்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், நீங்க இப்படி சொல்றீங்க, அந்த அம்மாவும் நான் எடுக்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பண்றது, வீட்டு ஓனர் வந்துட்டு இந்த அம்மா தான் நகையை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, அப்புறம் நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க நடேசனை பார்த்தா அந்த அம்மாவையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன பேசுறதுன்னே தெரியல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஃபோன் வருது. சார், இந்த மாதிரி நகை திருடு போச்சுன்னு சொல்லி ஒரு அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்லா சார், அந்த நகை கிடைச்சிருச்சு சார், எங்களோட குழந்தை தான் எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டு இருக்கா, அதை நாங்க இப்பந்தான் கண்டுபிடிச்சோம், நகை கிடைச்சிருச்சு சார், நாங்க அந்த அம்மா மேல தவறா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம் சார், அந்த அம்மாவை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லவும் உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, என்ன சார் ஒழுங்கா என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டீங்களா, எதுவுமே பார்க்காம இப்படி ஒருத்தவங்க மேல திருட்டு பழி போட்டு இருக்கீங்க, அவங்களும் திரும்ப திரும்ப நான் எடுக்கல நான் எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, இப்படி அநியாயமா ஒருத்தவங்க மேல திருட்டு பழி போட்டுட்டீங்களே, எதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா வீட்டில் எல்லா பக்கமும் நல்லா தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறத பத்தி யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, நீங்க அந்த நகையை திருடுனீங்கன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, இப்ப அந்த நகை திரும்ப கிடைச்சிருச்சாம், அதனால நீங்க திருடலன்னு சொல்லி நிரூபணம் ஆயிடுச்சு, நீங்க இங்க இருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஆமா இவர் யாருன்னு சொல்லவே இல்லையே, இந்த மாதிரி இவர் பேரு நடேசன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்தீங்க, இவர் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. உடனே அந்த அம்மா வந்துட்டு என்னோட கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் நடேசனை பார்த்தா அந்த அம்மாவை பார்த்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கிறாரு. சரிம்மா, இதுல ஒரு கையெழுத்து போட்டுட்டு நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லவும் அந்த அம்மாவும் கையெழுத்தை போட்டுட்டு வெளியில வாராங்க. அப்பந்தான் நடேசன் கேட்கிறாரு, நீ எப்ப ஜெயில இருந்து வெளியே வந்த? கேட்டா வளசரவாக்கத்துல ஒரு வீட்டுல வேலை பார்க்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வெளியில வந்திருக்க, ஆனா எனக்கு ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல, வீட்டுக்கும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், உங்க முகத்துல திரும்ப முழிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது, அதனால தான் நான் வீட்டுக்கு வரல. நான் அங்க வந்தா பல்லவன் என்னை பார்த்து எவ்வளவு கேள்வி கேட்பான்னு உங்களுக்கே தெரியும். நான் அவனை விட்டுட்டு ஜெயிலுக்கு போகும்போது அவன் ஒன்றும் தெரியாத குழந்தை, ஆனா இப்ப பெரிய பையனா ஆயிருப்பான். என்னைய ஏகப்பட்ட கேள்வி கேட்பானே, அவன் கேட்குற கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுகவும், சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கூப்பிடுறாரு. உடனே அந்த அம்மா வந்துட்டு இல்லைங்க நான் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும், வீட்டுக்கு வராம நீ எங்க போக போற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கிறாரு. இங்க பக்கத்துல வளசரவாக்கத்துல தான் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி இருக்கேன். அந்த வீட்டுல இருந்துகிட்டு தான் நாலஞ்சு வீட்டுக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்பந்தான் ஒரு வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனையாகி என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு இங்க யாரையும் அவ்வளவா தெரியாது. எனக்கு தெரிஞ்சது உங்க பேரும் உங்க ஃபோன் நம்பரும் மட்டும்தான். அதுதான் இன்னமும் என் மனசுல அப்படியே பதிஞ்சு போயிருக்கு. அதனால தான் உங்க ஃபோன் நம்பர் கொடுத்தேன். நான் கொடுத்தது தப்புனா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும், நீ ஃபோன் நம்பர் கொடுத்தது தப்புன்னு நான் சொல்லவே இல்லையே, நீ வீட்டுக்கு வா, என் கூட வீட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கூப்பிடுறாரு. இல்லைங்க நான் அங்க வரல, நீங்க வேணா நான் தங்கி இருக்கிற வீட்டுக்கு வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூப்பிடவும், சரி நீயா மனசு மாறி எப்ப வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ அப்ப வீட்டுக்கு வா, இப்போ உன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கூப்பிடுறாரு. நடேசனும் அந்த அம்மாவும் அந்த அம்மாவோட வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. ஜாமா எதுவுமே இல்லை. வீடு பார்த்தா தொடச்சி வச்ச மாதிரி இருக்கு. இந்த வீட்லயா நீ இருக்க, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேக்குறாரு.
நான் தான் வீட்டு வேலைக்கு போறேன்னு சொன்னேன்ல, அங்கேயே காலையில மதியம் நைட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டில் வேலை பார்க்கும்போது அங்கே கிடைக்கிற சாப்பாட்டையே சாப்பிட்டுக்கிடுவேன். எனக்குன்னு இங்கே எந்த பாத்திரம் பண்டம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு வேணா நான் போய் காப்பி டீ ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சரி, நீ இப்படி இங்கே இருந்து ஒத்தாளா கிடந்து தனியாக கஷ்டப்படுறதுக்கு நீ என் கூட வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்குறாரு. வேணாங்க, நான் அங்கே வந்தேன்னா பெரிய பிரச்சனையாகும். சேரன் சோழன் பாண்டியன் பல்லவன் எல்லாரும் எப்படி இருக்கானுங்க, நல்லா இருக்கானுங்களா? அவனுங்களை எல்லாம் நான் சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்போ எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. சேரனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் சோழனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவனுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேலே ஆக போகுது. பல்லவன் இப்பந்தான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான். பாண்டியன் ஏதோ ஒரு பிள்ளைய லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும். சோழனோட பொண்டாட்டி பேரு நிலா. அந்த பிள்ளை தான் அன்னைக்கு உன்னை எங்கேயோ பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நான் தான் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சேன். நீ ஜெயில இருந்து எப்போ வந்தேன்னு எனக்கும் தெரியாதா, அதனால எதையோ சொல்லி சமாளிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், சோழனோட மனைவி என்னைய பார்த்துருக்காளா, எப்பங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், ஏதோ ரோட்ல அந்த பிள்ளைய நீ இடிச்சிட்டியாமே, அந்த பிள்ளை கையில வச்சிருந்த ஃபைல் எல்லாம் விழுந்துருச்சாம், நீ தான் எடுத்து கொடுத்தியாம், அப்பந்தான் அந்த பிள்ளை உன்னைய பார்த்துருக்கு. அந்த பிள்ளை ஏற்கனவே உன்னை ஃபோட்டோவில் பார்த்துருக்கு. ஒரு தடவை வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ வீட்டில் இருக்கிற பழைய ஃபோட்டோவெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பல்லவன் பையன் உன் கூட இருக்கிற ஃபோட்டோவை பார்த்துட்டு, இந்த அம்மா யாரு, எதுக்கு இந்த அம்மா என்ன கையில் தூக்கி வச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணிட்டான். அப்பந்தான் நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. உன் அம்மா தாண்டா அவ அப்படின்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு, மற்ற மூணு பேத்துக்கும் ஒரு அம்மா, எனக்கு வேற அம்மாவான்னு கேட்டு அதுல இருந்து என்கிட்ட அவன் பேசுறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அவன் எதுக்குங்க உங்க மேல கோவப்படுறான், அவனை நான் கை குழந்தையா அங்க விட்டுட்டு வந்தப்ப நீங்க தானங்க அவனை பார்த்துக்கிட்டீங்க, எதுக்குங்க அவன் உங்க மேல கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், அதெல்லாம் நீ வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிரும். அப்ப என் மேல இருக்கிற கோபம் எல்லாமே போய் ஒரு அப்பாவா எனக்கு மரியாதை கொடுத்து என்ன அவனுங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கண்கலங்கி நிற்கிறாரு.